ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Lithupapa channel. Lemon rice எப்படி ரொம்ப சுவையாக செய்வதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயை அடுப்பில் வைத்து தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டு கடுகு வெடித்ததும் ஒரு பச்சை மிளகாவை சேர்த்துக்கணும். பச்சை மிளகாவை சேர்த்துட்டு இது கூடவே ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் உளுந்து சேர்த்து அதை நல்லா வதக்கி விட்டுக்கணும். ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் மிளகாவையும் இது கூட சேர்த்துக்கணும். கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது இது கூட கொஞ்சம் துருவுன இஞ்சி, துருவுன ஒரு கேரட் சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கொஞ்சம் வதங்கினதும் இது கூட ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலையும் சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுக்கணும். இது நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சம் பெருங்காயப்பொடி, கொஞ்சம் மஞ்சள் பொடி எல்லாம் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போது நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி வச்சுக்கணும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரே ஒரு சின்ன லெமன் பிழிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து கலந்து விட்டுட்டு ஒரு நூறு கிராம் அளவுக்கு சாதத்தையும் இதில் சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இப்போ இதுக்கு ஒரே ஒரு ஸ்பூன் நெய்யும் கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் தூவி இறக்கினா சுவையான lemon rice ready. Thank you for வாட்சிங்.